ஒரு பெரிய காட்டில் ஒரு அழகான வெள்ளை முயல் இருந்தது. அதன் பெயர் பொன்னி. பொன்னி மிகவும் வேகமாக ஓடத் தெரிந்தது. ஆனால் அது தனியாக இருந்தது. ஒரு நாள் பொன்னி காட்டில் விளையாடிக் கொண்டிருந்த போது அது ஒரு குருவியை சந்தித்தது. குருவியின் பெயர் Kuku. நீ ஏன் எப்போதும் தனியாக இருக்கிறாய்? என்று Kuku கேட்டது. எனக்கு நண்பர்கள் கிடையாது என்று பொன்னி சொன்னது. அதற்குப் பதிலாக Kuku சிரித்தது. நான் உன்னுடன் நண்பனாக இருப்பேன் என்று கூறியது. அந்த நாளிலிருந்து அவர்கள் இருவரும் ஒன்றாக விளையாடத் தொடங்கினர். பொன்னி ஓடிக்கொண்டிருக்கும் போது Kuku அதன் மீது அமர்ந்து பயணம் செய்தது. பொன்னி ஓடியபோது Kuku பறந்தது. அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியுடன் நேரத்தை கழித்தனர். ஒருநாள் காட்டில் ஒரு மழை பெய்தது. பொன்னி உறைகின்றது. Kuku உடனே அதன் சிறிய சிறகுகளால் பொன்னியை சூடுபடுத்தியது. அந்த தருணத்தில் பொன்னி உணர்ந்தது, உண்மையான நட்பு என்பது ஒருவருக்கொருவர் உதவுவதிலும் அன்பாக இருப்பதிலும் உள்ளது. அன்று முதல் பொன்னிக்கும் கூகுவிற்கும் நெருங்கிய நட்பு ஏற்பட்டது. நண்பர்கள் என்றால் எந்த வித்தியாசமும் முக்கியமில்லை.